லைஃப் படம் வந்தது இல்லைங்களா, அந்த Thug Life படத்தினால் கமலஹாசனுக்கு கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தெட்டு கோடி நஷ்டம், கடன் அப்படின்ற ஒரு தகவல். கமலஹாசனுடைய வலது கையாக இருக்கக்கூடிய இருந்து கொண்டிருக்கும் மகேந்திரன் அவர் மேலே கூட சின்ன வருத்தம். ஏன்னா பல இடங்கள்ல நீங்கள் தக் லைஃப் பட ப்ரொமோஷன்லாம் பார்த்தீங்கன்னா என்னுடைய சகோதரர்கள் ஒருத்தராக இவர் இருக்காரு அப்படின்லாம் சொல்லி மகேந்திரனை அப்படி பயங்கரமாக மேடைகள்லாம் போற்றி புகழ்ந்து மகேந்திரனும் பயங்கர கெட்டிக்காரர். ஒரு குறிப்பிட்ட தொலைக்காட்சியில் மிக முக்கிய முக்கிய பொறுப்பில் இருந்தார். அந்த தொலைக்காட்சியினுடைய அத்தனை நிகழ்ச்சிகளும் சக்சஸ் காரணம் வந்து மகேந்திரன் தான். இப்போ முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அந்த முக்கியமான அந்த தொலைக்காட்சியில் ரொம்ப நாளாக ஹெட்டாக இருந்த ஒருத்தர் வந்து ரிசைன் பண்ணிட்டாரு, கிளம்பிட்டாரு அப்படின்போது இங்கே அவர் கொஞ்சம் சர்க்கிள் ஆகிவிட்டது. கமலஹாசனுக்கும் கொஞ்சம் மன வருத்தம், கோபம் இதெல்லாம் இருந்தது. இந்த ப்ராஜெக்டை வந்து ஒரு தப்பாக டிசைன் பண்ணிட்டோமோ, அது அதை வந்து முன்னிருந்து கொஞ்சம் சரியாக பண்ணலையோ மகேந்திரன் அப்படின்ற மாதிரியான ஒரு கோபம். கிட்டத்தட்ட இந்த நூற்றி அறுபத்தெட்டு கோடி அப்படின்ற கடன் வந்து ரஜினி கிட்ட கொஞ்சம் சொல்லி ஃபீல் பண்ணியிருக்காரு பொழுது. ஏறக்குறைய ரஜினி அது உதவின்னு சொல்ல முடியாது, நண்பனுக்காக வந்து ஒரு நண்பருக்காக ரஜினி ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார். வந்து நிறைய பேர் கூட தெரிஞ்சிருக்காரு பேட்டி. அவர்கள் பட ஷூட்டிங் நடந்துகிட்டு இருந்தது, ஃப்ளோரில் நடந்துருந்தப்போ அப்படியே நைஸாக நான் என்ன பண்ணேன், அப்படி தம் அடிக்கலான்னு வெளியே கிளம்பினோடனே பாலச்சந்த் சார் பார்த்துட்டாரு. டேய் இங்கே வாடா, எங்கே தம் தம் அடிக்க போறியா அப்படின்னாரு. அப்படியே நான் சிரிச்சுன்னு நெளிஞ்சிட்டு இருந்தோடனே உள்ளே போய் ஃப்ளோர் உள்ளே போய் பாரு, கமலஹாசன் ஒருத்தர் உயிரை கொடுத்து நடிச்சுக்கிட்டு இருக்கான், போ உள்ளே போ அப்படின்னாரு. வந்து அங்கேருந்து நட அங்கேருந்து தொடங்கி எங்களுடைய நட்பு தான் அது. அந்த நட்பு தான் சேர்ந்து படம் பண்ணாங்க. அப்புறம் சேர்ந்து படம் பண்ணப்போ கமலஹாசன் என்ன சொன்னார், நம்முடைய ரெமுனரேஷன் வந்து பாதி பாதியாக பிரிக்கப்படுகிறது, சம்பளம் பாதி பாதியாக பிரிக்கப்படுகிறது, நாம ஏன் தனித்தனியாக பண்ணக்கூடாது, எல்லாரும் ரெண்டு பேருக்குமான ஒரு ஸ்டார் வேல்யூ இருக்குல்ல அப்படின்னு அங்கே தொடங்கி வச்ச ஒரு விஷயம்தான் இவ்வளோ காலம் நாற்பது வருடங்களுக்கு மேலாக இப்போ ரெண்டு பேரும் இணைய போறாங்க அப்படின்போது அந்த படத்தை சுந்தர்சி டைரக்ட் பண்ண போறார். சுந்தர்சி சரியா பண்ணுவாராப்பா அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் இருந்தது. இந்த ரெண்டு ஜாப்பான்களை வச்சு பண்ணுவாரா அப்படின்னு. இதுல பண்ணுவாரான்றதுக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ரஜினிகாந்தோடைய சாய்ஸ் அப்படின்றதுக்கான காரணம் என்னன்னா, பக்கா கமர்ஷியலா எடுக்கக்கூடியவர் வந்து சுந்தர்சி. அதை தாண்டி ரொம்ப குறுகிய காலத்துல எடுத்துட்டு போயிட்டு இப்போ நான் இப்போ வர டைரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த சிற்பி வந்து சிலையை செதுக்குறாங்க இல்லைங்களா, அது மாதிரி செதுக்கி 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 பார்த்து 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 செதுக்கி அப்புறம் கடைசி நேரத்தில் வந்து இந்த ப்ரொமோஷன்ற பேரில் வந்து இல்லாத பொல்லாதெல்லாம் பேசி பில்டப்பு கொடுத்து படத்தை ஒன்றும் இல்லாத மாதிரி ஆக்கி எதிர்பார்ப்பு உண்டாக்கி ஒன்றும் இல்லாத ஆக்கி அவங்ககிட்டயும் ஒன்றும் சரக்கு இல்லாமல் போய், ஏன்னா ரெண்டு ஜாமான்ங்க ரஜினி கமல் ரெண்டு ஜாமான். உண்மையிலே எஸ்பி முத்துராமன் ஒரு என்ன சொல்றது ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசுக்காரராக இருந்தாருன்னு வச்சுங்க, ரெண்டு பேருமே ஒத்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து வயது ஆகிப்போச்சு, அவர் அப்டேட்லேயும் இல்லை, வயது முதிர்ச்சியும் ஒரு காரணம்.